நீங்கள் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக தான். டாப்பராக இல்லாத பல பேர் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் டாப்பராக இருந்த பல பேர் எங்கே போனாங்கன்னு யாருக்கும் தெரியலை. ஏன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கிறது மார்க் மட்டும் இல்லை, மைண்ட் செட், மனசு, விடாமுயற்சி, கன்சிஸ்டன்சி, தைரியம், ஜெயிக்கணுங்கிற ஆசை. இந்த சொசைட்டியில் ஒரு பெரிய பொய்யை நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அதாவது டாப்பராக இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும், ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் இல்லை. ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லேயும் சரி ஃபஸ்ட் மார்க் வாங்கினோன்னா சூப்பர் ஸ்டார், இல்லைனா ஃபெயிலியர். ஆனால் இது லைஃப்பில் ஃபாலோ ஆகுதான்னு கேட்டால் இல்லை, கண்டிப்பாக இல்லை. டாப்பர் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே ஈஸியாக கிடச்சிரும், புகழ், வேலிடேஷன் எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு தினம் தினம் போராட்டம் தான், தினம் தினம் சந்தேகம் தான், தினம் தினம் கம்பேரிசன் தான், செல்ஃப் கொஸ்டினிங் தான். ஆனால் இது வாழ்க்கை, இது ஒரு ட்ரைனிங் கிரவுண்ட். இந்த வாழ்க்கை ஒரு பாக்ஸிங் கிரவுண்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு தினம் தினம் சண்டை இருக்குது, ஆனால் டாப்பருக்கு இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் தினம் தினம் சண்டை போடுறீங்க, you are training, you are fighting. அதனால உங்களால் வாழ்க்கையில் வரக்கூடிய சேலஞ்சஸையும் ஃபேஸ் பண்ண முடியும், வாழ்க்கையிலையும் ஃபைட் பண்ண முடியும், திரும்பி போராட முடியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்கே டாப்பர் ஸ்டூடெண்ட் நேச்சுரலாகவே மோட்டிவேஷனோட இருக்கலாம், இங்கே டாப்பர் ஸ்டூடெண்ட் நேச்சுரலாகவே இன்டெலிஜென்ஸோட இருக்கலாம். ஆனால் நம்மளை மாதிரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வேறு சாய்ஸே இல்லை, கன்சிஸ்டன்சி மட்டும்தான் ஆப்ஷன். அதனால் daily effort, slow progress, never give up. இயற்கையிலே டேலண்ட் நமக்கு வேலை செய்யலைன்னா என்ன, நம்மளோட கன்சிஸ்டன்சி அந்த டேலண்ட்டையும் முறியடிக்கும். அந்த டேலண்ட்டையும் தாண்டி நம்ம ஜெயிக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் பின்வாங்காமல் தினம் தினம் முயற்சி பண்ணுனா அப்படின்னாலே அவன் வின்னர் தான், அவனால் சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ முடியும். ஒரு டாப்பர் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்கும், மார்க்கு, அவன் கிடைக்கிற புகழ், பேர் எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். ஆனால் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மார்க் இம்ப்ரூவ் ஆனால் கூட அது செலிப்ரேஷன் தான். சின்ன சின்ன வெற்றி கூட அவனோட கான்ஃபிடென்ஸை கூட்டும். அதனால தான் எஃபர்ட்டோட வேல்யூ என்னன்னு அவனுக்கு தெரியும். ஈகோ இருக்காது, லேர்னிங் மைண்ட் செட் இருக்கும். ஈஸியாக கிடைக்கிற எந்த ஒரு விஷயத்துக்கும் மதிப்பு கிடையாது. நம்ம கஷ்டப்பட்டு போராடி அந்த விஷயத்தை அடைய முடியுங்கிற நம்பிக்கை அவன் மனசில் ஆழமாக இருக்கும். இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஃப்யூச்சரில் அவன் ஃபேஸ் பண்ணான் அப்படின்னா அவனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட்டை கொடுத்து பின்வாங்காமல் பயப்படாமல் போராடி அந்த வெற்றியை அடைய முடியும். ஸோ நான் சொல்கிறத நல்லா கேளு. இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க? உன்னோட கனவுகளுக்கும் உன்னோட ஆசைகளுக்கும் தடையாக இருக்கிறது என்னது? முயற்சி. இன்னைக்கு முயற்சி பண்ணு, உன்னோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட்டை கொடு. நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு போராடி காட்டணும் அப்படின்னா சின்னதா தினம் தினம் கன்சிஸ்டண்ட்டாக பின்வாங்காமல் ஒரு விஷயத்த பண்ணு. அது உன்னோட கோலை நோக்கி உன்னை கூட்டிகிட்டு போகும். வெற்றியில் மட்டுமே வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா திடீர்னு ஒரு நாள் தோல்வி வந்தால் கூட போதும், உடஞ்சிருவோம், பின் வாங்கிடுவோம். ஆனால் ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட் அப்படி இல்லை. நம்ம வாழ்க்கையில் தினம் தினமும் தோல்விகளை ஃபேஸ் பண்ணுறோம். அதனால தோல்வினா என்னன்னு தெரியும். ஸோ தோத்துருவோங்கிற பயம் நமக்கு வேண்டாம். முயற்சியும் தன்னம்பிக்கையும் போதும்.
முயற்சி பண்ணுங்க, ரிஸ்க் எடுங்க, திரும்ப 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 ட்ரை பண்ணுங்க. ஃபியர்லெஸ் மைண்ட் செட்டை டெவலப் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அடையலாங்கிற நம்பிக்கை கொண்டு வாங்க. நினச்சி பாருங்க, this is not the first time. இதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தில் தோத்துருப்பீங்க, திரும்ப முயற்சி பண்ணியிருப்பீங்க, திரும்ப அந்த விஷயத்தை அடைஞ்சிருப்பீங்க. ஸோ இதை அடையிறதுக்கு எது உங்களை தடுக்குது? இந்த மார்க் அடையிறதுக்கு உங்களுக்கு எது தடுக்குது? முயற்சி பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு தெரியும் இந்த ஒரு விஷயத்தை அடையிறதுக்காக தினமும் காலையில் நைட்டுன்னு பார்க்காம கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணுறீங்க. இந்த முயற்சிகள் என்னைக்கு வீண் போகாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஸ்கூல் முடித்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது மட்டும்தான் உன்னோட சிஜிபிஏ என்ன, உன்னோட டென்த்து மார்க் என்ன, உன்னோட ப்ராஜெக்ட் என்னன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் லைஃப் உங்ககிட்ட கேட்க போகிறது எல்லாமே are you able to handle the pressure? உன்னால் இந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண முடியுமா? உனக்கு இது தெரியுமா? இதோட சொல்யூஷன் என்ன? இதை உன்னால் ஃபைண்ட் பண்ண முடியுமா? கொஞ்சம் நேரம் கூட கஷ்டப்பட்டு இந்த ஒரு விஷயத்தை நீ ஃபிக்ஸ் பண்ணிடுவியா? அப்படின்னு தான் இந்த உலகம், இந்த வாழ்க்கை உங்ககிட்ட கேட்கும். ஸோ அந்த டைம்லலாம் நீ இன்னைக்கு கஷ்டப்பட்டு போராடி இருந்து படிக்கிற, இருந்து முயற்சி பண்ணுற அப்படி இல்லை, இந்த முயற்சிகள் உனக்கு கை கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்கூலில் நீங்கள் டாப்பராக இல்லாதது உங்களோட தோல்வி இல்லை, உங்கள் லைஃப் ஃபெயிலியர் இல்லை. ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கு, உங்களோட கனவுகளுக்கு தேவையான ஸ்கில்ஸை, தேவையான நாலேஜை, தேவையான விஷயங்களை நீங்கள் டெவலப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா that show you are a failure. So இப்போ முடிவு பண்ணுங்கள், who you want to be. முயற்சி பண்ணி போராடுங்க. முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. வெற்றி உங்களுக்கு தான். உங்கள் வாழ்க்கை எந்த நிமிஷம் வேணாலும் மாறலாம். அந்த நிமிஷம் இந்த நிமிஷமாக கூட இருக்கலாம். உங்கள் வெற்றியின் பாதையில் நானும் ஒரு அங்கமாக இருக்க motivation tamil subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.